வச்சுட்டியா? இந்த கேப் இருக்கா? இந்த கேப், இந்த கழுத்து. இப்போ ரெடி அளவு இங்கே வை. ரெடி அளவுக்கு ஒன்று, தையலுக்கு 1.5 இன்ச்சு.
இங்கேங்களா?
அங்கே 1.5 இன்ச்சு தையலுக்கு, டாட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு.
டாட்டுக்கு இங்கே கேப் விட்டுருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, லைட்டாக வச்சுக்கோ. அப்புறம் இந்த இடத்துல ரெடி அளவு இப்படி போடு. இழுத்து இப்படி இப்படி போடு. ரெடி அளவு தையலுக்கு 1.5 இன்ச்சு, அவ்வளோ தூரத்துக்கு 1.5 இன்ச்சு. இப்போ இது ரெடி அளவு, அடுத்து தையலுக்கு மேலே. இந்த மேலே வருது அப்படி நேராக ஒரு கோடு போடு, ஸ்ட்ரைட்டாக கோடு போடு. போதும், நிப்பாட்டு. அப்படியே இருக்கு. இப்போ இந்த கழுத்து இருக்குங்க, இந்த கழுத்துக்கு ரெடி அளவு, தையலுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு. இப்போ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் ஷோல்டருக்கு நம்ம மார்க் பண்ணணும். ஷோல்டருக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எத்தனை இவ்வளோ பெரிய கேப் இருக்குது. இந்த கேப் வந்து ஷோல்டருக்கு யாருக்குமே வராது. அப்போ என்ன செய்யணும்னா இது இருக்கு பாரு, இந்த இடத்துல அழுத்தி பிடிச்சிக்கணும். இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு இந்த கழுத்து இருக்கு பாரு, நல்லா இப்படி அழுத்தி பிடிச்சி இந்த கழுத்து எவ்வளோ தூரம் வருதுன்னு இப்படி இழுக்கணும். இழுக்கும் போது துணி நகரக்கூடாது. இது நகருதா, இது நகருதா, இதுவுமே நகரக்கூடாது. இப்படி நகராத அளவுக்கு இப்படி வச்சு வைக்கணும். வச்சுட்டு இந்த இடத்துல வர்றது உள்ள அளவு, இப்போ ரெடி அளவு, தையலுக்கு ஒரு மார்க் அரைஞ்சு அந்த பக்கம் வை. இப்போ இந்த ஷோல்டரில் ரெடி அளவுக்கு தையலுக்குன்னு ஒரு மார்க் வை. ரெடி அளவு தையலுக்கு. இந்த முண்டாவுக்கு ரெடி அளவு, பக்கத்தில் தையலுக்கு. இப்போ எடுத்துரு. இப்போ எடுத்துட்டியா? இப்போ இதை நேர் கோடு போடு. இந்த இடத்துல வச்சு கோடு நேராக போட்டு போடு. நேராக ஃபுல்லாக போடு, ஃபுல்லாக போடு. போட்டியா? இங்கேருந்து இது வரைக்கும் எத்தனை இன்ச்சுன்னு பாரு. இங்கேருந்து வரைக்கும்
2.75.
2.75? இந்த 2.75 இங்கே வை. வச்சு பாக்ஸ் போடு. அப்படியே அந்த பக்கம் போட்டு. கழுத்து வளைவு போட்டு அரை இன்ச்சு வச்சு கழுத்து வளைவு. இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் எத்தனை இன்ச்சுன்னு பாரு. இங்கே வரைக்கும் உள்ள அளவு இருக்கோ தெரியாது. இங்கே வரைக்கும் கொண்டா, இங்கே வரைக்கும் கொண்டா.
5 3/4.
6 இருக்கா? 6, 6.25.
6, 6. ம்.
இந்த முண்டாசு இதுக்கு இருக்குது நேராக அப்படியே கொண்டு வந்து 6.25 வை.
ம். ம்.
இங்கே வை. 6.25 இந்த இடத்துல வை. 6.25க்கு ஒரு மார்க் போடு. இப்படி ஒரு கோடு போட்டு. இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு.
இப்போ 1.5 இன்ச்சுக்கு வளைவு போட்டுக்கோ. போட்டு ரெண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிடு. லாஸ்ட் வரையும் கொண்டு போ. இந்த கட் பண்ணும்போது இங்கே ஒரு 1/4 இன்ச்சுக்கு வச்ச பார்த்தியா, இதோட சேர்த்து கட் பண்ணணும் இப்படி.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
இது கட் பண்ணணும். இது மார்க்கு தெரிகிற மாதிரி கட் பண்ணிக்க.
அந்த நூல்
நூறு வேறு நூறு
என்ன பண்ணுவாங்க?
பாப்பின்னு உன்ட்ட கொடுத்துருக்கேன் அந்த கலர் சுத்தனது
ஆ, இருக்குங்க்கா.
இருக்கா?
ஆ. இல்லக்கா, வேற கலர் இருக்குங்களாங்க்கா? இல்லை இதே கலர்
பச்சை கலர் சுத்தணும்ல நேற்று, அது எங்க
அதுலேயே மெஷின்லேயே தான்க்கா இருந்துச்சு. எடுக்கலங்க்கா.
எடுத்துட்டு போன்னு சொன்னல, பாரு. ம்,
அடியில் இருக்கான்னு பார்க்கவாங்க்கா?
இருக்கான்னு பாரு. அது இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ஒன்று இந்த இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
ஆ, சரி.
இப்போ பேக் தட்டு வெட்டியாச்சு. ஜக்கா போட்டுக்கோ. இந்த இடத்துல ஒரு ஜக்கா, இந்த இடத்துல ஒரு ஜக்கா, அரை ஜக்கா. ம் ம் அப்புறம் என்ன வெட்டணும்?
கை வெட்டணும்.
கை பேக் ஒரு ஓரமாக வச்சிடலாம். கை இது ஸ்ட்ரைட் பண்ணிக்கோ. சரியா? ம், ஒரு பிஸ்திரி இங்கே இருக்கா, கொஞ்சம் தள்ளி வச்சு ஸ்ட்ரைட் பண்ணிக்கோ. இந்த இது வச்சுக்கோ. ம் ம்.
ம் இப்போ இந்த பிசரை தட்டி விட்டுரு. இப்போ வந்து மொதல் வந்து எம்மிங் பண்ணணும்.
ம்.
இப்போ உங்களுக்கு எம்மிங் பண்ண மாட்டோம், கை மடிச்சு அடிப்போம்.
ம். ம்.
அப்போ 1/2 இன்ச் மட்டும் வச்சு கோடு போடும்.
ம்.
மடித்து ரெண்டாக ஃபஸ்ட் ரெண்டாக மடிச்சு 1.5 இன்ச்சு.
எம்மிங்க்கு எவ்வளோங்க்கா? இதுக்கு எவ்வளோ? எம்மிங்க்கு 1.5.
இதுக்கு 1/2 இன்ச்சு. அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு அப்புறம் கோடு போடு.
ம்.
இப்போ கிராஸ் பீஸ் தைக்கணும். அந்த அதுதான் தைக்கணும்.
இதுக்கா?
இங்கே எடுத்து வச்சு அதை தைக்கணும், அதை தான் தைக்கணும்.
இதுவாங்க்கா?
ம் தையல் எடுக்கணும். ஹெச்கே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி புரியுதா? அகத்தி பாருங்க. ஹெச்கேமி இங்கே வரும். இப்படி கிராஸ்.
கால் இன்ச்சுங்களா?
ஆமாம், இந்த பக்கம் இப்படி 1/4 இன்ச் ஹெச்கேமி புரியுதா?
ஆ சரிங்க.
இங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் வச்சு இந்த பாயிண்ட் இருக்குது, இந்த பாயிண்டில் தையல் வச்சு இந்த பாயிண்டில் முடிக்கணும்.
ஆ.
அப்போ தான் ஹெச்கேம் வராது.
இந்த இதில் தான் முடிக்கணுமாங்க்கா? இல்லை பின்னாடி அந்த இதை போடணுமா?
அதெல்லாம் பண்ண வேண்டாம், சும்மா தையல் போட்டால் போதும்.
அதெல்லாம் சும்மா.
ம் ம் ஓகே, இங்கே வச்சுக்கணும்.
ம்.
சரிதா? நாலுத்துலையும் ஒரே மாதிரி இருக்கும். சரியா? ம் கையில் அளவு பேக் தட்டு பக்கம் எடுக்கணும். இருக்கிற கரெக்டு தான். பேக் தட்டு பக்கம் தான் எடுக்கணும் எப்போவுமே.
ம்.
கை வந்து மெஷர்மெண்ட்டு பேக் தட்டு பக்கம் தான் எடுக்கணும்.
ம்.
இது பேக் தட்டு பக்கம். அந்த கையை போட்டேன்னா ஃப்ரண்ட் வரும்.
ம்.
சரியா? இல்லை இல்லை, வெட்டி வை, பிடிச்சிக்க. ம் ரெடி அளவு தையலுக்கு அப்படின்னு போடுவாங்க.
ம்.
காலஞ்சு வைக்கணும்னு சொன்னேன். என்ன தையல வரல,
தையல் இந்த பக்கம் இருக்கனால கட்டிங்க்கு தையல் இந்த பக்கம் இருக்கு.
வெறும் மாட்டிக்கிறது.
உள்ள இந்த பக்கம் இருக்கு.
நீ எடுத்து விடுன்னு சொன்னல தையல்.
இந்த பக்கம் தள்ளி விடணுங்களா?
ஆமாம், இது வந்து இப்படி இருக்குன்னா இப்படி எடுத்து விட்டுக்க.
ம்.
இந்த
ம்.
துணி மேலே தானே வரும் உனக்கு, கை மேலே தானே போகும்.
ம்.
ஆ ரெடி அளவு தையலுக்கு, ரெடி அளவு தையலுக்கு அப்படின்னு ரெண்டு ரெண்டு தான் போடுவாங்க.
ம்.
ரெடி அளவு ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்கு. ஆ அப்படியே கரெக்டாக இந்த இடத்துல இது வை, நெகை வை, நெகத்தை வச்சு அப்படியே எடு. ஆ நெகத்துக்கிட்ட ஒரு மார்க்கு, ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கு. ஆ போதும். இழுக்கக்கூடாது, கை இழுக்கக்கூடாது. ஆ இந்த இடத்துல வச்சிரு. ம் ம் கடைசியாக இங்கே ரெடி அளவு தையலுக்கு. இந்த நேர் போட்டுக்கு போடு. வளைச்சி விடு. அப்படியே வளைச்சி இப்படியே கொண்டு முட்டிடு. கீழே வா. சேப் வந்திருக்கா? கை சேப்பே வரல. சேப் வர உனக்கு மட்டும் தான் நூல் அங்குது. 3 பேர் தைக்கிறாங்க இந்த மிஷினுக்கே, யாருக்குமே நூல் அங்குறது இல்லை.
சரி.
உனக்கு மட்டும் தான் நூல் அங்குது. என்ன பண்ணுறேன்னு தெரிய மாட்டேது எனக்கு. அடியில் இருக்கிறத எடுத்து கழட்டி மாட்டு, காப்பினை கழட்டி மாட்டு.
பாருங்கக்கா.
சேப் இல்லை, சேப் இல்லை.
இல்லையா?
அப்போ என்ன செய்யணும்? நமக்கு சேப் இல்லை அப்படின்னா ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் வைக்கணும். இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க்.
ம்.
சரியா?
ம்.
இங்கேருந்து 2 இன்ச்சுக்கு ஒரு மார்க்.
ம்.
சரியா? இந்த 2 இன்ச்சுலேருந்து வளைவு இப்படியே இப்படியே கொண்டு வந்து வளைச்சி இது ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும்.
ம்.
சரியா? இப்போ சேப்பு கரெக்டாக வந்துருச்சு.
ம்.
இந்த ரெண்டுக்குள்ளே வளையணும்.
ம்.
இந்த ரெண்டு வந்து உள்ளே வச்சு இப்படி வளைச்சி விடணும். இப்படி வளைவு இப்படி கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கப்புறம் அடியில் கீழே ஒரு 1/2 இன்ச்சுக்கு வளைச்சி விடுறது. இது வந்து ஃப்ரண்ட் தட்டுக்கு.
ம்.
சரியா? இப்போ நீ மேலேயே வெட்டு.
ம்.
வெட்டுறது இப்படி மேலேயே வெட்டு, மேலேயே விட்டு மேலே எடுத்துக்கோ.
ம்.
இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோன்னு பாரு. இந்த சின்ன மிஸ்டேக் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். அவங்க ஜாக்கெட் அளவு நீ மார்க் பண்ணியிருக்க. எத்தனை? 6.5.
ம்.
6.5 வச்சா நம்ம இந்த பக்கம் எவ்வளோ வைக்கணும்?
6.5னா 3 வைக்கணும்.
6னா 6லேருந்து எத்தனை கழிக்கணும்?
3.25. 3.25.
6 இன்ச்சுக்கு மேலே எத்தனை கழிக்கணும்?
3 கழிக்கணும்.
3 கழிக்கணும். இப்போ இதில் 6.5 இருக்குது. அப்போ 6.5ல் 3 கழிச்சா எத்தனை வரும்?
3.25. அரையில் 3, அரையில் கால் தானேக்கா?
6.5லேருந்து 3 கழிமா. 3லேருந்து அதான் 3.5.
ஆமாம், 6 3.5. ம்.
சரி, அந்த 3.5 எங்கே இருக்கா பாரு. எங்கே வருது? 3 தான் வருது அவங்களோட அளவு.
3 இருக்கு.
நான் கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டிருக்கேன் பார்த்தியா?
ம்.
கையெடு. இப்போ நான் மேலே ஏற்றி போட்டது கரெக்டாக வந்துருச்சா?
ம்.
இங்கே வரும்போது வளைவே வரல. வந்து வளைய வெட்டிடு.
ம்.
புரிஞ்சுதா? எடுத்துட்டியா?
ஆ, எடுத்துட்டேன்க்கா.
ம் ம்
அது நான் என்ன பண்ணிட்டேன்க்கா, அடியில அந்த இது கோத்து மாட்டினேன் இல்லைங்க்கா, அந்த இது மேலே வந்து நூல் வர்றது வந்து சரியா லாக் ஆகவே இல்லை.
ம் லாக் ஆகலையா? இங்கே 1/4 இன்ச்சுக்கு தையல் போடணும். இங்கே இருக்குன்னா 1/4 இன்ச்சுனா இந்த அளவு குதிரை அளவுக்கு வரும்ல, இவ்வளோ தையல் போடணும். இந்த பாயிண்ட்லேருந்து தையல் போடணும். இந்த ரெண்டு ஜாயிண்டாக பாயிண்ட்டு தான். இந்த பாயிண்ட்லேருந்து இப்படி வச்சு இந்த பாயிண்ட் வரைக்கும் தையல் போடணும். எவ்வளோ அகலம் போகுது பார்த்தியா?
இப்படி போகும் தையல். அப்படி போகும். ஊசி எடை போட்டு நீ முதல். ம், லைட்டாக வெட்டிடு. லைட்டாகவே மார்க்கில் வர வேணாம், மேலே அப்படியே லைட்டாக விட்டு போதும். சும்மா தான் வளைச்சி விடுவோம் நம்ம. அப்படியே வளைச்சி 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 நேராக இதோட நிப்பாட்டு. போதும், நிப்பாட்டிடு, நேரம் பண்ணிடுறேன். அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல இப்படி வளைச்சி இப்படி கொண்டு போகக்கூடாது.
ம்.
இந்த ஷேப்பில் தெரியுதா?
ம்.
இப்படி திருப்பணும் கத்திரி.
ம்.
ம், ஓகேவா?
ம்.
இப்போ அவங்களோட ரெடி அளவுக்கு நீ மார்க் பண்ணவே இல்லை. இது இங்கே இருந்துச்சா?
ரெடி அளவுக்கா?
இது இல்லை, இங்கே இருக்கா? இது ரெடி அளவு. இங்கே ஒரு மார்க் பண்ணணும்ல.
ம்.
இந்த ரெடி அளவு, இது தையலுக்கு. இது ரெடி அளவு தையலுக்கு.
ம்.
சரியா?
ம்.
ம், இதை கட் பண்ணு. இந்த கட் பண்ணிட்டு இங்கே ஒரு ஜக்கா, இங்கே ஒரு ஜக்கா, இங்கே ஒரு ஜக்கா போடு.
ம்.
இந்த இடத்துல ஒரு ஜக்கா, இந்த இடத்துல ஒரு ஜக்கா,
ம்.
இந்த நாலு துணியும் சேர்த்து இந்த இடத்துல ஒரு ஜக்கா.
ம்.
அங்கே பாய் அந்த
ஆ.
அதே மாதிரி தை. அடுத்து வெளியில் எடுக்காதுப்பா.
இல்லைக்கா இது.
ம், ஓகே. இந்த லைன் அடிச்சுடு. டிம்மர் வாங்கிட்டு வா, புது டிம்மர் ஒன்று வாங்கிட்டு வா.
ஆ.
டிம்மர் வாங்கி வெட்டி வீட்டில் பழகு. நூலாக வெட்டி பழகு.
எவ்வளோக்கா ஆகும்?
அதென்ன ஒரு 20 ரூபா தான்.
சரி.
சரியா? கடையில் மளிகை கடையில் டிம்மர் இருக்கு.
ஆ.
நல்லா சக்தி மளிகை கடையில் டிம்மர் இருக்கு. ம், ஓகே. லைன் அடி வெட்ட வேண்டாம்.
ஆ.
ம், அது இருக்கு. எடுக்கக்கூடாது, பாதியோட எடுக்கக்கூடாது. கத்திரி எடுத்தாலே அந்த வளைவு சேப் வராது. சேப்பே இல்லை, தெரியுதா?
இந்த பக்கம் ரவுண்டா இருக்கு, இந்த பக்கம் ரவுண்டே இல்லை.
அந்த பக்கம் ரவுண்டே இல்லை. அப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டு அதை என்ன பண்ணால் அடுத்து இந்த நீ என்ன பண்ணாலும் அப்படியே தான் இருக்கும்.
அடுத்தது என்ன?
சரியா? நீ என்ன பண்ணனாலும் இது அப்படியே தான் இருக்கும்.
ம்.
இது எவ்வளோ சேப் இருக்குது, இந்த இடத்துல எப்படி வளைவு இருக்குது, இந்த வளைவு வந்து நீங்கள் வெட்டியிருக்கணும்.
ம்.
இங்கேருந்து அப்படியே வளைச்சி கொண்டு போய் தான் வெட்டணும். இதை ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இதான் இங்கே சரியா? இப்படி திருப்பணும் கத்திரியை.
ம்.
எடு, வெளியில் எடுக்கக்கூடாது. இப்போ இப்படி சேப் வந்துருச்சா?
ம்.
கத்திரியை இப்படி வெட்டிட்டு மறுபடியும் எடுத்து வெட்டினீங்கன்னா சேப் வராது.
ம்.
வளைக்கிறது போது இப்படி தான் போகணும். இப்படியே வளைச்சிட்டு இப்படி போயிடணும்.
ம்.
எத்தனை வளைவுனாலும் இப்படியே போயிடணும். கத்திரி வெளியில் எடுக்கக்கூடாது. வெளியே எடுத்துகிட்டு மறுபடியும் போட்டேன்னா அது ஸ்ட்ரைட் கட்டிங்கில் இந்த மாதிரி போகும்.
ம்.
தெரியுதா எப்படி இருக்குது? இந்த மாதிரி போகணும். சரியா?
ம்.
அடுத்து என்ன வெட்டணும்?
ஃப்ரண்ட்டு.
பின் தட்டு வெட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம்? பின் தட்டு வெட்டுறதுக்கு முன்னாடி என்ன செய்வோம்?
இந்த மடிப்பு இல்லை, இந்த பக்கத்துல இந்த பக்கம் வரும்.
இப்போ நம்ம போடுறது நேர் கட்டிங்கில் கிராஸ் கட்டிங்.
ம். ம்.
கிராஸ் கட்டிங்கன்னா இங்கே தான் போடுவோம்.
ம்.
கை இங்கே வெட்டணும்ல, கை இங்கே வெட்டணும், கை இங்கே வெட்டணும்.
ஒன். ம்.
இதை வெட்டுறதுக்கு முன்னாடி நேர் கட்டிங்காக இருந்துச்சுன்னா இதை எடுத்து இந்த பக்கம் போடுவோம்.
ம்.
இந்த பக்கம் போடும்போது இதை வந்து பேனலுக்கு வெட்டிக்குவோம்.
ஆ. அது பட்டி.
இது வந்து ஊக்குப்பட்டிக்கு வெட்டிக்குவோம்.
ஆ.
சரியா? அதை வெட்டி எடுத்துரு கையோட.
ம்.
பேனல் வந்து சேப் வந்து எப்போ எடுப்போம்?
அதான் கடைசி சைடில் எடுக்கணும்.
தச்சுட்டு அப்புறம் தான் எடுப்போம். ஃபஸ்ட்டே இப்போ சேப் எடுத்தால் செட் ஆகாது.
ம்.
நம்ம கட் பண்ணிக்குவோம்.
சைஸ் பார்த்து வேணுமா?
சும்மா இந்த அளவுக்கு 10 இன்ச்சு அளவு மட்டும் பாரு. லென்த்து மட்டும் 10 இன்ச்சு இருக்கணும். எல்லாத்துக்கும் பேனல் லென்த்து 10 இன்ச்சு.
ம்.
இது வரைக்கும் வரும். 10 இன்ச்சு வந்தால் கரெக்டாக?
ம்.
கட் பண்ணு. இதே மாதிரி பேனல் இன்னொரு பேனல் நமக்கு வேணும், தேவைப்படும்.
ம்.
ஃப்ரண்ட்டை வெட்டிட்டு மிச்சத்தை அதில் வெட்டிக்கலாம்.
ம்.
சரியா? ஊக்குப்பட்டிக்கு இதை வெட்டிடு. டபுள் ஊக்குப்பட்டி சொல்லி கொடுத்தேன்னா சிங்கிள் ஊக்குப்பட்டி சொல்லி கொடுத்தேன்னா உனக்கு டபுள் சொல்லி கொடுத்துருக்கேன்.
டபுள்.
இதில் வந்து சிங்கிள் சொல்லித்தரேன், போதும் இந்த அளவுக்கு.
ம்.
சரியா?
ம்.
இப்போ நம்ம கை எந்த பக்கம் வெட்டணும்? துணி எந்த பக்கம் இருந்துச்சு? இப்படி இருந்துச்சு.
ம்.
இப்படி இருந்ததை இப்படி மடித்து இப்படி வெட்டி வெட்டணுமா?
பேக் இங்கே வெட்டணும், கை அங்கே வெட்டணும். ம்.
இது வந்து கிராஸ் கட்டிங்கிறதுனால இப்படியே இதை வச்சுக்கலாம்.
ம்.
சரியா? இப்படியே வச்சுட்டு பேக்
நார்மல் கட்டிங்க்கு மட்டும் இந்த மாதிரி இது ஓப்பன் நம்ம பக்கம் வரும்.
ஆமாம், இதை எப்படியே வச்சுக்கலாம். அந்த கை பகுதியிலேருந்து கிராஸுக்கு வச்சு மார்க் பண்ணு. கிராஸ் வந்து இங்கே இதுதான் கிராஸ்.
ம்.
இந்த கிராஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்கணும், கேப் தெரியுதான்னு.
ம்.
அதே மாதிரி இந்த இடம், இந்த பாயிண்ட், இந்த ஸ்கேல் வச்சு பார்க்கணும்.
ம்.
இந்த பாயிண்ட் இருக்கு பார்த்தியா, இதை கிராஸ் இப்படி போட்டால் இந்த சென்டரில் விழுகணும்.
ம்.
விழுகுதா சென்டரில்?
ம். ம்.
இப்போ நம்ம கரெக்டாக கிராஸ் வச்சுட்டோம். வரையறதுக்கு சொல்லியிருக்கல, வரைஞ்சி விடு.
ம்.
அடிச்சிட்டியாப்பா?
ஆ.
கட் பண்ணு.
அதான் நானும் சொல்றேன். இப்ப பார்த்தா என்ன இப்போ உனக்கு? அந்த ஆள் சில்லறை கடை, சில்லறை வேணா வாங்கிட்டு வந்தாலும் கொடுத்தா நீ வாங்கிட்டு போயிட்ட. இப்ப என்ன சில்லறை சில்லறை கூட கேட்க கூடாதா அவனுமே?
இங்கே பாயிண்டில் வந்து அடிக்காமல் கீழே இறக்கி அடிச்சின்னா தெரியுதா?
டீ கேஷ் கொடுக்கு தேவைப்படும்.
இந்த பாயிண்டில் அடிக்காமல் கீழே இறக்கி அடிச்சின்னா ஹெச்கேம் வரும். தெரியுதா? தெரியுதா? தெரியல ஹெச்கேம் இருக்கிறது. இந்த பக்கம் பாரு ஹெச்கேம்.
கழுத்து வரையணுமாக்கா?
ஆமாம், கழுத்தை வந்து அளவெடுத்து கூட வரைஞ்சிக்குவோம்.
ம்.
எத்தனை இன்ச்சு முன் கழுத்து உயரம் எத்தனைன்னு பாரு.
ம்.
இங்கே இங்கே வச்சுக்கணும், பிரிக்கணும் எல்லாமே. இது மட்டும் தான் கரெக்டு. இதுவுமே பாரு ஹெச்கேம் இங்கே வரும். இது கரெக்டு. பாரு ஹெச்கேம் நேராக இருக்கா? அதாவது ஹெச்கேம் வந்து இதை பார்த்து நேர் கோடாக இருக்கா? இது நேர் கோடாக இருக்கா? இதை பாரு எங்கே இருக்கு? இது மிஸ்டேக்கு.
இது எங்கே இருக்குது? இது ரெண்டு மிஸ்டேக்கு. இது ரெண்டு பிரிச்சிரு. பிரிக்கிறது வந்து இங்கே இருக்கு. இந்த ஊசி நூல் இந்த கேப் இருக்கு பார்த்தியா? இந்த கேப்பில் இந்த டிம்மர் விட்டு இப்படி லைட்டாக இழுத்தினா இப்படி வந்துடும். இப்படி உருவி வரணும். அவ்வளோதான்.
ஃபுல்லாக பண்ண வேண்டியதில்லை டிராயிங்கு.
ஆஹா,
இது வரைக்கும் பண்ணியிருக்கேன்.
இது வரைக்கும் பண்ணிட்டியா? கழுத்து உயரம் எவ்வளோ?
6.75 இன்ச்சு இங்கே பாருங்க, இப்படி வச்சு
ஆ ஆ எந்த பக்கம் எடுக்க சொல்லியிருக்கேன் உன்னைய?
முன்கழுத்துக்கு.
முன் கழுத்துக்கு தான் எந்த பக்கம் எடுக்க சொன்னேன்? ஊக்கு பகுதி பக்கம் எடுக்க சொல்லியிருக்கேனா, ஐப்பட்டி பக்கம் எடுக்க சொன்னேனா?
ஆ, ஊக்கு பக்கம்.
ஆ, ஊக்கு பக்கம் எடு. இப்படி போடு. இப்படி எடுக்கும்போது என்ன சொல்லுங்க? இப்படி எடுத்து வைக்கணும்.
ம்
இப்படி எடுத்து கழுத்தை இப்படி எடுத்து வச்சு தட்டி விடணும்.
ம்
சரியா? அப்படியே அளக்க கூட பெருசாக போயிடும். நல்லா இப்படி எடுத்து வச்சு தட்டி விட்டு இந்த ஷோல்ட்ரு இருந்துங்க, இந்த ஷோல்ட்ரு இருக்கார், இந்த ஷோல்ட்ரு இப்படி நேர் பண்ணி இப்படி நேராக வச்சு இப்படி இந்த இடத்துல தான் வளைவு வரும்.
ம் ம் ம்
வை ஸ்கேல் இங்கே வைக்கக்கூடாது, இங்கே வை. இங்கே வச்சு அளவு எடு. சுருக்கு அடிக்கிற மாதிரி தேய்ச்சி வைக்கிறேன். பரவாயில்ல எடு.
ம்
இங்கேருந்து வரைக்கும் நேராக வச்சுக்க. ஸ்கேல்
6.75.
6 இன்ச்சு வச்சுக்கோ.
ம்
சரியா? இங்கேருந்து 6 இன்ச்சு. உங்கள் அம்மாச்சி ஜாக்கெட்டு போன ஜாக்கெட்டுக்கு இந்த ஜாக்கெட்டுக்கு வித்தியாசம் இருக்குது. யாரையும் அழிச்சிருக்கியா?
ஆமாம், அது லூஸு ரொம்ப.
ஆ, கழுத்து முன்னாடி லூஸ் இருக்கா?
இது தெரியலக்கா, இது ஓகேவா இருக்கும் போல், பார்க்குறதுக்கு அப்படி தெரியுது.
இது ஷோல்ட்ரு யாரையும் வலிஞ்சுமா? சரியா? இப்போ இதை நேர் கோடு போட்டுக்கோ.
ம்
இந்த நேர் கோடை போட்டு கழுத்து வலிஞ்சு வராமல் இருக்கிறக்காக இந்த இருக்கு பற்றியா, அந்த பேக் தட்டை லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக அப்படி மடித்து இப்படி மார்க் பண்ணிக்கோ.
ம் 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 ம்
இப்படி மார்க் பண்ணிவிட்டு நேராக கோடு. இப்போ எடுத்துரு. இதை வரைஞ்சிரு, இதை வரைஞ்சிரு. நேராக சைடு வரைஞ்சிட்டியா?
ம் சைடு.
சைடு இது வரைக்கும் கொண்டு வா.
ம்
நேராக இது வரைக்கும் கொண்டு வா. பாதி வரைக்கும் கொண்டு வா. அடிச்சிட்டியா? ஏன் பிரிக்கிற? அதை அடிச்சியா?
இல்லக்கா.
இப்படி அடிச்சிரு. நேராக எப்படி அடிச்சிருக்கு பாரு. இப்படி அடிச்சிருக்கு பாரு. எப்படி அடிச்சு கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு பாயிண்ட். இந்த இடத்துல அடிச்சீங்கன்னா ஹெச்கே வரும். இதை இங்கிட்டு தள்ளி வச்சேன்னா ஹெச்கே வரும். கரெக்டாக அந்த எட்ஜ் இருக்கு பார்த்தியா, புள்ளி மாதிரி இருக்கு, ரெண்டு சேர்ந்து பிடிச்சது.
இந்த
இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் முடிக்கணும். சரியா? மெயினாக இதுதான்ப்பா. இது வந்து இப்போ உனக்கு பெட்டிக்கோட்டுக்கு வருதுன்னு சொல்லி அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கழுத்துக்கு வரும். இதுதான் வந்து கழுத்தில் வச்சுருக்காங்க சீரி நமக்கு. சீரி வச்சுருக்கிறாங்க உள்ள சைடில் உள்ள வரும், கழுத்துக்குள்ளே.
சைடில் சைடில்
இதான் கழுத்து உள்ள வரும். இது உள்ள வச்சுக்கிறோம் பாரு.
உள்ள போகுது.
உள்ளே வர்றதா இது.
ஊக்குப்பட்டி ஹாஃப்க்கா?
ஆ, ஆஃப் எடு.
இது வந்து ரெடி அளவு.
ம்
இது கட்டிங்க்கா?
ம் 1 இன்ச்சு அதுக்கு ரெடி அளவு எங்கே இருக்கு? கையெடு.
இந்த தையலுக்கு நேரம்
இங்கே. ஆ, ரெடி அளவு.
இது கட்டிங்க்கு.
ஆ, ரெடி அளவு கட்டிங்க்கு எத்தனை வரும்? இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சுன்னு வரும்.
அப்போனா 1.5 இன்ச்சு.
அப்போ 1 இன்ச்சு வைக்கணும் எக்ஸ்ட்ரா. இங்கே இரு. இது எடு எடு சார். கழுத்துக்கு மட்டும்தான் இந்த பக்கம் பார்க்கணும், வேறு எதுக்குமே இந்த பக்கம் பார்க்கக்கூடாது.
ம் ம்
டெய்லி அதான் சொல்கிறேன், சரியா? இதுதான் இந்த பக்கம் தான் பார்க்கணும். ரெடி அளவு டேப் வச்சாலும் இங்கேருந்து இது வரைக்கும் எத்தனை இன்ச்சு டேப்பு?
ம்
3, 3.75.
3.75. ம்
3.75 கூட ஒரு இன்ச்சு ஏற்றி 4.75 வை. 4.75க்கு கிராஸ் போடு.
3.75 ரெடி அளவு போட்டா?
அதெல்லாம் போடக்கூடாது. இல்லை, இப்படி கிராஸ் இப்படி போடு.
ம் ம்
அதாவது இப்படி கிராஸாக போடு. ஆ, போடு. முன்தட்டு உயரம் எடு. இதில் உங்களுதில் முன்தட்டு உயரத்தை அளவிடு. ஏன் பிரிச்சுட்டே இருக்காத, காட்டு, அப்புறம் பிரி என்கிட்ட.
அதுக்கு அது துணி வச்சு அளவு எடுக்க வேண்டியது இல்லையா முன் தட்டுக்கு?
இந்த இதை எடுத்துருக்கேன்.
அப்படித்தான் அப்படி பிடிச்ச அளவு எடுத்து மார்க் வை.
இந்த வச்சிருக்கேன் பாருங்க. கரெக்டாக இருக்காங்க.
ம் ஆ, கரெக்டாக லைட்டாக தான் மிஸ்டேக்,
கரெக்டாக இருக்காங்க.
இல்லை, நான் இப்போ இப்படி துணி வச்சும் இது பண்ண அப்படியே பண்ணிக்கலாம்.
அதோட அப்படித்தான் எடுக்கணும். அதுதான் எடுன்னேன், அளவெடு.
ம்
சென்டர் பாயிண்ட் இந்த சென்டர்லேருந்து நேராக அப்படி வச்சு எடு.
ம்
அதுலேயும் சென்டரே பிடி. ஷோல்டரோட சென்டர் பகுதியை பிடி. பிடிச்சிட்டு அந்த இதை அதை பிடி. ஃபஸ்ட்டு கீழே இறக்கி வை. ஒரு அரைஞ்சுக்கு தையலுக்கு அப்படி இறக்கி வை. இறக்கி வச்சு நேராக பிடி, அங்கே போகக்கூடாது.
ம்
இதுதான் நேர் தெரியுது, அதுதான் ஸ்ட்ரெயிட்டு.
ம்
எங்கே இருக்குது இந்த பாயிண்ட் அவங்களோடது? காணோம். இங்கே இருக்குது.
ம்
இந்த இடத்துல ஒரு மார்க் வை.
ம் ம்
மார்க் வச்சுட்டு இதை விட்டுரு, கையை விட்டுரு. இதை விட்டுட்டு இங்கே இப்படி வச்சு இங்கே ஒரு மார்க்கு, இங்கே கீழே ஒரு மார்க். ரெடி அளவுக்கு கட்டிங்க்கு.
கட்டிங்.
ம், ஓகேவா? இப்போ இது எத்தனை இன்ச்சு அளந்து பாரு.
ம் இப்படி இது
எக்ஸ்ட்ரா இருக்கா கம்மியாக இருக்கா நம்ம பார்த்துக்கலாம். 13க்குள்ளே இருக்கணும்.
கீழே வச்சோம்ல.
ம், இங்கேருந்து பாரு, 13 இருக்கணும். 14 இருந்தால் பெருசு.
13 13.
13.5 இருக்கட்டும்.
ஆ 13 இருக்கு.
13.5. இங்கே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இன்னொரு 13.5 வை. அப்படியே இங்கேருந்து இன்னொரு 13.5 வை.
ம்
13.5 வச்சிட்டியா? இப்போ முண்டா வளைவு ஒரு 3/4 இன்ச்சுக்கு வளைச்சு விடு. ஃப்ரண்ட் தட்டுக்கு மட்டும் 3/4 இன்ச்சுக்கு வைக்கணும். ஆ, பேக் தட்டுக்கு போதும், கட் பண்ணு.
ம்
பேக் தட்டுக்கு 1.5 இன்ச்சு வளைவு, ஃப்ரண்ட் தட்டுக்கு 3/4 இன்ச்சு.
ம்
ஆ, அதை எடு. இந்த வெட்டு நல்லா வெட்டினா டிம்மரு புதுசாக வாங்கிட்டு வந்துரு, சரியா? இப்போ இது ரெண்டும் ஒரே ஷேப்பில் இருந்துச்சுன்னா தான் இதை போய் இப்படி ஆப்போசிட்டில் வைக்க முடியும், சரியா? ஆப்போசிட்டில் வச்சு இது அதே மாதிரி நல்லா பாரு. இப்படி பிடிக்கிறோம்ல, இங்கே இந்த துணியில் ஒரு 1/4 இன்ச்சு வச்சு இப்படி இப்படி வைக்கணும். அதே மாதிரி இந்த மேல் துணி இப்போ ஒரு 1/4 இன்ச்சு போகணும். கரெக்டாக இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு அப்படியே நேராக அடிக்கணும். தையல் அப்படி போடு.
Side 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 mark எடு.
side அடிக்கவா?
ஆ
இது ஓகேவான்னு பாருங்க. வளைவு.
வளைவு ஓகே. சைடு அளவிடு.
ம்.
அந்த கிராஸ் போட்டது தப்பு.
ம். சைடு வந்து
இங்கே இதெல்லாம் பார்க்காத, அவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இந்த இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கேப் வச்சுருக்கியா?
ம்.
இங்கே ரெடி அளவு தையலுக்குன்னு போடு. ரெடி அளவு தையலுக்கு. ஆ போதும்.
ம்.
இப்போ வந்து நம்ம இந்த இது அளவு கிடையாதுன்னு சொல்லிட்டோம்.
ம்.
இதுவே அளவு.
இது கட்டிங்க்குன்னு சொன்னீங்க.
ஆஹா 14 வரக்கூடாது.
ம்.
14 யாருக்குமே வராது அவ்வளோ சீக்கிரம்.
ஓ சரி சரி.
சரியா? இப்போ இதை எடுத்து இப்படியே வந்து இப்படி ரவுண்டு கொண்டு வா. அதுவும் வயசானவங்களுக்கு வேறு.
ம்.
சரியா? நேராக கொண்டு வளைச்ச மாதிரி இப்படி கொண்டு வா. இந்த இடத்துல வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்து அப்படியே வளைவு போடு.
ம். ம்.
இந்த இடத்துல ஒரு புள்ளி வயசு.
ம்.
ஆ இந்த இடத்துல இருந்து வளைவு போட்டு இது வரைக்கும் வளைவு.
ம்.
சரியா? அப்படியே வளைச்சுடு. ஆ வளைச்சுடு. ம் நிப்பாட்டு. நிப்பாட்டி இது வரைக்கும் இப்படியே இப்படியே கொண்டு வந்து இப்படி பெண்டாக கொண்டு இப்படியே
எப்படி இப்படி?
இப்படியே கொண்டு வந்து இருக்குல்ல, இப்படி கொண்டு வந்து இப்படி வளைவாக போடு.
ம்.
இல்லை இங்கேருந்து 1.5 இன்ச்சுக்கு மார்க் வை. இங்கேருந்து தையலுக்கு 1.5 இன்ச்சுக்கு மார்க் வை. 1.5 இன்ச்சு ஸ்ட்ரெயிட்டாக போடு போடு.
ம். ம்.
ஆ இதுலேருந்து வளைவு போடு. அது வரைக்கும் தான் வளைவு இருக்கும். இந்த இடத்த இப்படியே வளைச்சி இப்படி கொண்டு வா. மேலே ஏற்று மேலே ஏற்று மேலே ஏற்று, அப்படியே மேலே ஏற்று ஏற்று மேலே. ஆ மேலே ஏற்று ஏற்று ஏற்று, அப்படியே வளைச்சுடு.
மேலே தானே?
ஆ அவ்வளோதான். ஓகே. ம் கட் பண்ணிடு.
ம்.
சேப் கரெக்டாக இருக்கா?
ம். இது எதுக்கா இந்த பெண்டு?
கரெக்டாக இருக்கு. இந்த பெண்டு சைடுக்கு வரும்ல, இப்போ மேலே நேராக கொண்டு வந்து இங்கே அளவு மாறும்.
சரி.
இது வந்து வேறு பெண்டாக போகுது தெரியுதா?
ம்.
இப்படி நேராக கொடுத்துரு. இப்படி நேராக கொண்டு வந்து இது வளைவு.
ம்.
சரியா?
ம்.
இதே மாதிரி இது இப்படி வந்து இப்படியே வளைச்சி கொண்டு வந்து
ம்.
ஓகேவா? வெட்டிடு. அடிச்சிட்டியா? ஆ அதுலேயே
ஃபஸ்ட்டு வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கட்டும்?
கழுத்து வளைவு இன்னும் போடவே இல்லை.
ம்.
ம் சரி பிடிச்சிக்கோ. அரை இன்ச்சு.
ம்.
எத்தனை இன்ச்சு போடுற? ஆ கழுத்து வளைவு எடுக்கும்போது எப்படி சேப் எடுக்க சொல்லியிருக்கேன்ல.
இப்படி தானே, ரவுண்டு தானே?
ஆ ரவுண்டு போடு. ரவுண்டு போட்டுட்டு உள்ள வளைவு. கழுத்துக்கு சேஃபாக இருக்கிறக்கா உள் வளைவு லைட்டாக அப்படி போடு.
ஆமாம்.
இப்படி லைட்டாக இந்த இப்படி இங்கே வந்து வெட்டக்கூடாது.
ம்.
இங்கே நேராக தான் வரும். இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு இன்ச்சுக்கு நேராக தான் இருக்கணும். இதுக்கு இங்கிட்டு தான் இந்த வளைவு.
ரவுண்டு. ம்.
சரியா? ம்
ஃபஸ்ட்டு இங்கிருந்து.
ஆ இங்கேருந்து அப்படியே இப்படி வெட்டிட்டு வா.
ம்.
சரி.
மார்க்குக்குள்ளே கட் பண்ணிக்கோ.
அடுத்தது இந்த ரெண்டும் வருமாங்க்கா?
இல்லை இல்லை, கட் பண்ணிடு.
கட் பண்ண.
ஆ, அமுத்து. ம், நிப்பாட்டு. கட் பண்ணு. அந்த துணி எடு. இந்த இதையும் கட் பண்ணு. ம், அதை எடு. இது நல்லா வைப்போம். சரியா? நல்லா வைப்போம். கத்திரி எடு.
அக்கா, இது ஷோல்ட்ரு ஆ ஒன்றும் இல்லை.
நேர் பண்ணிடு. சரியா? நேர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வச்சு மார்க்கு இதெல்லாம் நேரம் எடுத்து வச்சுனாதே, ஏன்னா நான் உடனுக்கா நடந்துட்டு இருக்கணும். நீ எடுத்து மார்க்கரு, கத்திரி, டிம்மர் எல்லாம் இங்கே எடுத்து வைக்கணும். சரியா? அப்போ தான் நான் எடுத்து இது பண்ண முடியும். உடனுக்கா நான் போய் தேடிட்டு இருக்க மாட்டேன். இங்கே இதை வந்து நேராக அப்படி வச்சு இந்த அளவுக்கு தையல் போட்டுருணும். ம், வை. ம் ம் போதும் போதும் மார்க்கு. ம் ம் சரி. 1/4 இன்ச்சுக்கு. சரியா? 1/4 இன்ச்சுக்கு தையல் ஒரே மாதிரி போடணும். இப்படி வச்சு இழுக்கவே கூடாது. அப்படியே ஒரே மாதிரி இப்படி தையல் வச்சு வளைச்சி கொடுக்கணும்.
வளைச்சி இப்படி கொண்டுட்டு வரணும். இது வரைக்கும்
சரியா? ஆமாம், அது வரைக்கும்.
சரி.